கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பெங்களூரா இருந்தாலும் அந்த எல்லையில் நம்ம தங்கை மாரியம்மாளும் இருக்கா. எட்டி போனால் சடை விரிச்ச முனியாண்டியும் இருப்பான். இருக்கானா? இப்போ மூன்றாண்டு காலங்களாக நீ பார்க்குற தொழில் அப்படி ஃபேஸ் வாஷிங், சும்மா கண் துடைப்புற தான் ஓடுது. பணம் வரும், நிற்காது. ஆனால் இந்த ப்ராஜெக்ட் பெருசாக போடலாம்னு ஆசைப்பட்டு காலை வச்சு இப்போ நிறைய குழப்பங்கள் நடக்கு. புரியுதா? ஒரு வீடு சம்பந்தமான முயற்சி பண்ணி அதில் நீ ஏமாந்து பேனு உட்காந்துருக்க. உண்மையா? கால் வந்துட்டு வா. ஏதே கண்ணப்பா, எதுக்கு வந்த சொல்லப்பா. இப்போ உன் கடனை நான் தீர்த்து தந்து வாழ வச்சா போதுங்களா? பக்கத்தில் வா
பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும் சாமி.
வா. தை மாதம் வரை பொறுமையாக இருக்கணும். உன் கடனையும் தீர்த்து தாரேன், உன் பிள்ளைக்கு கல்யாணத்தை நிறைவேற்றி வெற்றியாக்கி தாரேன். இந்தா நடக்கும், சந்தோஷம் நடக்கும்.
தொழில் சாமி.
கருப்பசாமிக்கு உடல்நிலை சரியில்லாத மனிதன் வாப்பா, கால் வந்துட்டு வரலாம். ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் புரிவோமே, எங்கள் ஆதிசக்தி நாயகியின் தாழ் புனிவோமே. சிவபெருமான் கோயில் எங்கே இருக்குப்பா? அப்பா நீங்கள் அங்கே எல்லாம் போயிருக்கீங்களா? சிவனை வழிபடுவீங்களா? கும்பிடுவீங்க. இப்போ என்ன செய்யணும்? பக்கத்தில் வாங்க, கண்ணை மூடிக்காங்க, நில்லுங்க, என்னைய மட்டும் நினைங்க. கருப்பசாமி இன்னொருத்தருடைய ஆலோசனையின்படி மூணரை ஆண்டுகளுக்கு முன்பு பணத்துக்காக உன்னுடைய சொத்துக்கள் அடுத்த ஒரு கைவசம் லாக் ஆகுச்சு. ஆனால் இப்போ சட்டப்படி உனக்கு வந்து சேரலைன்னு சொன்னால் உங்களுக்குன்னு எந்த உரிமையும் எந்த சொத்தும் கிடையாது. அதை மீட்டி உங்களை வாழ வச்சு தந்தால் போதுமில்ல, கும்பிட்டு வரலாம். வேற என்னப்பா வேணும்? இந்தா உன் சொத்தும் மீட்டி தாரேன், வீடு கட்டுறதுக்கு பணமும் தந்திருக்கேன். உன் எண்ணங்கள் நிறைவேறி நிம்மதியாக இருப்ப. என்னை என்னாலும் உன் நெஞ்சில் வைத்துக்கொள், புனிதமாக இருப்பாயப்பா. வாழ்க.
எந்த ஊர்?
சிவகாசி.
ஆ, அப்படியா?
சிவகாசி.
என்ன செய்யுது இந்த பையனுக்கு? பிற பிறப்பிலே இப்படி தான் இருக்கான். அடுத்து எந்த மாற்றமும் நீங்கள் செய்யலை.
நான் நிறைய ஆஸ்பத்திரிக்கு கோயிலுக்கு எல்லாமே போனேன்.
வீணாக அலைய வேண்டாம். எங்கேயும் எதை நம்பியும் அலையாதீங்க. என்ன? ஆமாம், ஒரு ஆறு மாதத்துக்கு மக மன அமைதியோடு இருந்து பழகுங்க. மருத்துவத்தாலோ அல்லது பூசாரியாலேயோ எங்கேயும் இதில் செட் ஆகாது. ஆறு மாத காலம் வரை அவகாசம் இருக்குது. அதுக்கிடையில் எங்கேயும் அலைஞ்சி திரிஞ்சு சுமந்துக்கிட்டு போய் வீணாக வேதனைப்பட வேண்டாம். இது என்ன மாதம்? வைகாசி. வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி மாதம் வரை. இந்தா ஆயில் கண்டமில்லாமல் காப்பாற்றுறேன். இந்த கனி அவனுக்கு கொடுத்துருங்க. வீணாக அலைய வேண்டாம். கருப்பசாமிக்கு வெற்றி உண்டு. சரி, செலவழித்த பணமெல்லாம் கிடைக்கும். போயிட்டு கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. பெங்களூர் எல்லை எனக்கு தொழிலை சீர்படுத்தி கொடுன்னு கேட்டு வந்தவங்க. தொழிலை பற்றி கேட்டு வந்தாரு. உனக்கு என்னப்பா வேணும்?
தங்கச்சி பையன்.
தொழிலை பற்றி மட்டும்தான் சாமி கூப்பிட்டுருக்கு. கால் வந்துட்டு வரலாம். ஆடாத பொன்னூஞ்செல்லாடு. இன்னொரு தரம். பல பொய்யான தகவல்களை எல்லாம் கேட்டு நிறைய ஏமாற்றங்களை அடைந்து மனவேதனையை சுமந்தது உன் குடும்பம். அதில் நிறைய பணங்களும் லாஸ் ஆகி நிறைய பேர்களை நம்பி பணத்தை கொடுத்து மன கஷ்டமும் அடைந்து வேதனைப்பட்ட. இப்போ உன் தங்கையினுடைய வாழ்க்கைக்குள்ளேயும் ஒரு குழப்பம். அந்த பையனுக்கு இப்போ நான் திருமணத்தை முடிச்சு வச்சிட்டோம்னா உன் குடும்பம் சுபிட்சமாயிரும். அப்படி இல்லைன்னா அவனால் பல இடைஞ்சல்கள் வேதனைகள் நடக்கும். அந்த கிரகங்கள்லேருந்து மாற்றமாகி வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தா போதும்ல. கால் வந்துட்டு வரலாம். இந்தா உனக்கு புதிய தொழில் அமையும், அதில் வருமானமும் கிடைக்கும். வேற என்னப்பா வேணும்?
சின்ன தங்கச்சி பையன் வீட்டுக்கு அடிமையாக இருக்காங்க.
அவனால் கேவலம் நடக்கும், சட்டப்படி அவன் லாக் ஆகுவான். அதனால் என்னை நீ மூன்று முறை வந்து பார்ப்பாயாக, மாற்றி தாரேன். வெற்றி அடைவாயப்பா. வாழ்க கருப்பசாமிக்கு. வணக்கம் ஐயா, வாங்க.
கேள்வி பிறந்தது எதனால்? நல்ல முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. என்ன கருப்பசாமி நீதிமன்றத்துக்கு போறையே, வாங்க. என்ன வேண்டும்
என் பொண்ணோட வாழ்க்கை.
சொன்னா வருத்தப்படுவீங்களா? நீதிமன்றத்துக்கு போய் என் குதிரை நிக்கி, ஆ இப்போ அங்கேருந்து தீர்ப்பு வேணுமா?
ஆமாம்
உனக்கு சாதகமாக வேணுமா?
ஆமாம்.
பிள்ளை அங்கேருந்து கொண்டு வந்துடுவா, கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு இந்தா, பணச்செலவு இல்லாமல் உன் பக்கத்தில் கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன். தீர்ப்பை உனக்கு தாரேன். பிள்ளைக்கு மறுவாழ்வும் அமைச்சு பெண்மையாக வாழ வைக்க.
தம்பி வரல.
என்னை மூன்றரை மணிக்கு பார்க்கணும், ஜெயிச்சு வருவோம். இந்தாப்பா, யூரின் போயிட்டு வாங்க.